மேலறை தியானம், நவம்பர் மாதம் 23ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் நான்சி நை ஸ்பேசிக், புளோரிடா, USA. தலைப்பு இலவசமாக தரப்பட்டது. வாசிக்க வேண்டிய வேதப்பகுதி மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தொடங்கி 12ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். முன்கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டு இந்த நேரத்தில் யார் என்ற நினைவுடன் கதவை திறந்தேன். சிரிப்புடன் நின்ற 3 பிள்ளைகளைக் கண்டதும் ஆச்சரியமாக இருந்தது. ஒருவர் நாங்கள் வாழ்த்து மடல்கள் விற்கிறோம் என்று சொல்லியபடி சிலவற்றை நீட்டினார்கள். விலையை கேட்டேன். பணம் தேவையில்லை, இலவசமாக தருகிறோம் என்று சொல்லியபடி ஒரு வாழ்த்து மடலை என் கையில் தந்துவிட்டு ஓடினார்கள். எனக்கு குழப்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. யாரோ ஒருவர் தேவையற்றது என்று கழித்த வாழ்த்து மடலும் மகிழ்ச்சி நிரம்பிய குழந்தைகளின் முகங்களும் வருடங்கள் பல கடந்தும் நினைவிலே நிற்கின்றன. பொதுவாக கதவு தட்டும் விதத்திலிருந்து யார் தட்டுகிறார் என்பதை ஊகித்து விடுவேன். சில சமயங்களில் செலவும் ஏற்படும். ஆனால் கடவுள் தட்டுவது அப்படியல்ல. கடவுள் இலவசமாக தரப்போகும் கொடையை கையில் வைத்துக்கொண்டு கதவை தட்டுவார். எமது வாழ்க்கையில் நீண்ட காலம் நிலைத்து நிற்கும் சாதாரண கொடைகளையே எமக்கு தருகிறார். நாமும் கடவுள் சேவையில் மற்றவர்களுக்கு கொடுக்கும் நேரங்களில் கடவுள் அவர்களை ஆசீர்வதிப்பதுடன் எம்மையும் ஆசீர்வதிப்பார். ஜெபம். அன்பான ஆண்டவரே, எமக்கு தரப்படும் கொடைகளை நன்றியுடன் ஏற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கள் என்று நீங்கள் கதவை தட்டும்போது நாம் செய்யும் வேலைகளை நிறுத்திவிட்டு மகிழ்ச்சியுடன் கதவை திறப்போம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுள் சேவையில் என்ன கொடைகளை என்னால் கொடுக்க முடியும்? கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.